திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
வாழ்நாள் முழுவதும் கடன் பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு சில பரிகாரத்தினை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். ஜோதிட ரீதியில் ஒருவருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி நடக்கும் போதும் அர்த்தாஷ்டம சனி நடக்கும் போதும் கடன் வாங்கவே கூடாது. அதே போன்று கோச்சார ரீதியாக குரு ஆறாம் வீட்டில் நிற்கும் போதும் குரு பகவான் சர்ப்ப கிரகங்களுடன் சேர்ந்து நிற்கும் போதும் கடன் வாங்கவே வாங்காதீர்கள். வாங்கிய கடன் அடையவும் கொடுத்த பணம் திரும்ப வரவும் பரிகாரம் உள்ளது. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமான கன்னியில் அல்லது ஜாதக ஆறாம் பாவத்தில் கோச்சார ரீதியாக குரு பகவான் பயணம் செய்யும் போதும் கடன் வாங்கக்கூடாது. குரு பகவான் அமர்ந்திருக்கும் வீட்டை வளர்ப்பதால் கடனும் வளர்ந்துவிடும். ராகு கேது ஆகிய சர்ப்ப கிரகங்களுடன் குரு சேர்ந்து நிற்கும் போது புதிய கடன்கள் வாங்கவோ அல்லது கடனை அடைக்கவோ முயற்சி செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோயிலில் இருக்கும் பைரவர் சன்னதிக்கு சென்று சிறிதளவு தூய்மையான வெள்ளை துணியில் இருபத்தி ஏழு கருப்பு மிளகுகளை போட்டு முடிந்து ஒரு மண் அகல் விளக்கில் அந்த முடிச்சை திரியாக வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்தை சுற்றி குங்குமத்தை போட வேண்டும். இந்த வழிபாட்டை மூன்று வாரங்களுக்கு செய்து வந்தால் நீங்கள் பிறருக்கு கொடுத்த பணம், பிறர் உங்களை ஏமாற்றி கடனாக வாங்கிய பணம் அனைத்தும் வந்து சேரும். கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கு கல் உப்பு, வெந்தயம், கருப்பு எள் மூன்றையும் நன்றாக மிக்சியில் அடித்து பொடி செய்து அதை தூய்மையான வெள்ளை துணியில் கட்டி அதனை நம்முடைய வீட்டில் கன்னி மூலை எனப்படும் தென்மேற்கு மூலையில் வைத்துவிட்டால் பணம் திரும்ப வந்துவிடும். கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் செல்லும் வழியில் உள்ள திருச்சேறை உடையார் கோயிலில் தனி சன்னதியில் ருண விமோச்சனராய் அருள்பாலிக்கிறார் சிவபெருமான். இந்த திருத்தலத்திற்கு சென்றால் கடன் நிவர்த்தி ஆவதுடன் வறுமை நீக்கி செம்மையாக வாழவும் செய்யும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வாங்கவே கூடாது. மாற்றாக கடன் அடைப்பது சிறந்தது. மைத்ர முகூர்த்த நாளில் கடனை அடைக்க கடன் விரைவில் தீரும். ருணம் எனில் கடன் என்று பொருள். லக்ஷ்மி நரசிம்மரை குறித்த ருண விமோசன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் எல்லாவித கடன்களும் அடைபடும். எந்த காரணத்திற்காக கடன் வாங்கினாலும் அது அடைய சனி பகவானின் அருள் தேவை. சனி பகவான் மனது வைத்தால் கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.